NWC தேசிய மகளிர் ஆணையம் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது கவலை அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம அரசியல் பேச போகிறதில்ல. ஸோ இந்த வார்த்தையை தேசிய மகளிர் ஆணையம் பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். தேசிய மகளிர் ஆணையம் இப்படி ஒரு வார்த்தையை ஒரு அரசாங்கத்தின் மீது பிரயோகப்படுத்துவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சமீப காலமாக தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம் நமக்கு நினைவு தெரிஞ்சு நினைவிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பட்டியலிட்டோம் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்திலிருந்து இப்போ திருச்சி மணப்பாறைப்பட்டு 5ஆம் வகுப்பு மாணவ வரைக்கும் எத்தனை சம்பவம். இப்போ சமீபத்தில் போச்சம்பள்ளியில் 13 வயசு பொண்ணு 3 கிழட்டு முண்ட ஆசிரியர்கள், அந்த பொண்ணுக்கு நேர்ந்த கொடூரம். கீழாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் செவனேன்னு போயிட்டு இருந்த பொண்ணு ஆட்டோவில் கடத்தி பாலியல் சீண்டல்ல ஈடுபட்ட அந்த சம்பவம். அதற்கு பிறகு இப்போ மிக கொடூரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு படி மேலே போய் ஒண்ணுக்கொன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது இன்னொரு சம்பவம் பகீர் அப்படின்னது. Vellore ல ஓடும் ரயில்ல நடந்த ஒரு 4 மாச கர்ப்பிணிக்கு நடந்த கொடூரத்தின் உச்சம் எப்பட்றா அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து கேட்கும் போதே கண்ணு கலங்குச்சு அப்படின்றதாங்க உண்மை. அந்த அம்மையாருடைய அந்த வாக்கு மூலம் அவங்களுடைய வாய்ஸ் அங்கே என்ன நடந்தது அப்படின்னு அவங்க சொல்லும்போது அந்த ஆடியோவை கேட்கும் பொழுது அப்படியே மனம் என்ன அப்படி மனசு உடஞ்சு கண்ணு தண்ணி வந்ததுன்றது உண்மை. அவ்வளோ கொடூரமான ஒரு சம்பவம். இந்த சம்பவம் ஓடுற ரயிலில் நடந்திருக்கு, பட்ட பகல்ல நடந்திருக்கு அப்படின்றது ஒரு வேதனையான ஒரு விஷயம். திருப்பூருக்கு வேலைக்காக வந்து ஆந்திராவிலிருந்து வந்த ஒரு பொண்ணு, கணவர் வேறொரு மாநிலம் சொல்றாங்க, கர்நாடகாவோ கேரளாவோ சொல்றாங்க. 2 பேர் சேர்ந்து திருப்பூர்ல ஒரு பனியன் கம்பெனியில ட்ரெய்லரா வேலை செய்யறாங்க. ஏதோ ஒரு கம்பெனியில வேலை செய்யறாங்க. அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு 4 மாச கர்ப்பிணி அவங்களுடைய மெடிக்கல் செக்கப்புக்காக அவங்களோட சொந்த ஊரான சித்தூருக்கு போறாங்க. Tirupati to Kovai IntercityExpress அப்படின்ற ரயில்ல, அதுவும் வந்து உமன்ஸ் கம்பார்ட்மெண்ட்ல தான், லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல தான் அவங்க போறாங்க. அப்படி போகும் பொழுது சோலார் காட்பாடி அந்த இடத்துல போகும்போது ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் ரயில்வே ஸ்டேஷன்ல அவங்களோட டிராவல் பண்ண சக பெண் பயணிகள் அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்து இறங்குறாங்க. இவங்க அந்த கம்பார்ட்மெண்ட்ல மட்டும் தனியா இருக்காங்க. அதை பார்த்த ஒரு நாய், யாரா அவன் அப்படின்னு பார்க்கும்போது ஹேம்ராஜ் அப்படின்ற ஒரு நாய், இந்த நாய் தான். இவனை நல்லா பார்த்துக்கோங்க. யாராவது நீங்க இந்த ஜோலார்பேட்டை காட்பாடி வழியா டிராவல் பண்றீங்க அப்படின்னா இவன் போட்டோவை ஃபோன்ல தயவு செஞ்சு வச்சுக்கோங்க.
சந்தேகத்திற்குரிய நபராக இருந்தால் உடனே செயினை பிடிச்சி இழுத்துருங்க. என்னை கேட்டால் வந்து இது மாதிரி இந்த ரூட்ல கிராஸ் ஆகிற அத்தனை ட்ரெயின்லையும் அத்தனை பொண்ணுங்க கம்பார்ட்மெண்ட்லேயும் வந்து இவன் ஃபோட்டோவை ஒட்டணும், அத்தனை ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஒட்டணும். இவன் யாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நாய் 2022லேயே வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல காட்பாடி ஜோலார்பேட்டை இது மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணுகிட்ட செயின் பறிப்புல ஈடுபட்டு, அது ஓடுற ரயில்ல செயின்ல செயினை புடுங்கிட்டு அந்த ட்ரெயின்ல இருந்து அந்த பொண்ணை கீழே தள்ளி விட்டுருக்கான். இப்போ வரைக்கும் அவன் மீது அந்த வழக்கு இருக்கு 2022ல. அதோட கொடூரம் என்ன அப்படின்னா 2024ல ஒரு பொண்ணுகிட்ட ஃபேஸ்புக்கில் பழகி நான் இது மாதிரி ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறேன்னு சொல்லி அந்த பொண்ணையும் மோட்டிவேட் பண்ணி அந்த பொண்ணை ஆசை வார்த்தை கூறி அந்த பொண்ணை ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் கூட்டு வந்து ஒரு மலையில ரேப் பண்ணி கல்லை தூக்கி போட்டு தலையில கொன்றிருக்கான் 2024 மார்ச் ஏதோ ஒரு மாசத்துல. இப்பதான் வந்து அவன் மீது குண்டர் சண்டெல்லாம் போடப்பட்டு ஜெயில இருந்து வெளியே வந்திருக்கான். வெளியே வந்த உடனே வழக்கம் போல அதே ரயில்வே ஸ்டேஷன்ல நின்றுருக்கான். காட்பாடி ஜோலார் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நின்றுருக்கான். நின்ன உடனே அவனுடைய நோக்கமே வந்து உமன்ஸ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறி இருக்கான், நோட்டமிட்டு இருக்கான். அந்த இடத்துல அந்த பொண்ணுங்க மட்டும்தான் இருந்திருக்காங்க. அந்த ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஏறும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, இது உமன்ஸ் கம்பார்ட்மெண்ட் இறங்கிக்கோப்பா அப்படி. தெரியாம நான் ஏறிட்டேன், அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்திருக்கான். ட்ரெயின் மூவ் ஆகிற வரைக்கும். மூவ் ஆனதற்கு பிறகு அவனுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கான். டாய்லெட் போயிருக்கான். டாய்லெட் போயிட்டு அவனுடைய ஃபுல்லா எல்லா ட்ரெஸ்ஸையும் கழிச்சிட்டு நியூடா வந்திருக்கான். நியூடா வந்த உடனே அந்த அம்மா பதறி போறாங்க. அந்த அம்மாட்ட தப்பான முறையில நடக்க முயற்சிக்கிறான். அப்போ அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை அப்படின்றது, அந்த பெண் சொன்ன வார்த்தை அப்படின்றது, எப்பா அந்த பெண் 4 மாசமா நான் கர்ப்பமா இருக்கேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கதறி இருக்காங்க. என் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லி கதறி இருக்காங்க. அப்பவும் அந்த விடல அவன். அப்பவும் அந்த தகாத முறையில அந்த கர்ப்பிணிகிட்ட முயற்சி பண்ணியிருக்கான். ஒரு கட்டத்துல அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போராடி இருக்காங்க, கத்திருக்காங்க, கூச்சலிட்டு இருக்காங்க, எப்படியா ட்ரெயினை இழுத்துடுறான் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெயினை அந்த எமர்ஜென்சி செயின் இழுக்க போயிருக்காங்க. அப்போ ஒரு கர்ப்பிணின்னு கூட பார்க்காம தலையை பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு போயிட்டு அவனுடைய ஒரே பிளான் என்ன அப்படின்னா ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டு கொன்றது. அவனுடைய நோக்கமே அதுதான், செயின் பறிக்கிறது, ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டு கொன்றது. ட்ரெயின்லேருந்து விழுந்துட்டாங்க, யாருக்கு என்ன தெரிய போகுது. இதுதான் வழக்கமாகவே பண்ணிட்டு இருந்திருக்கான். அதே மாதிரி தான் இந்த அம்மாவையும் பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த பெட்டிக்குள்ளேயே அவங்க கூட போராடி இருக்காங்க. ஒரு கெட்டி அவ ட்ரெயின்லேருந்து வெளியே தள்ளி விட முயற்சி பண்றான், காலெல்லாம் தூக்கி வெளியே போட்டுறான். அப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு 4 மாசம் கர்ப்பிணி அப்படிங்கும்போது அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கும், சாப்பிட முடியாது, வாந்தி ஒரு மயக்கமா இருக்கும். அந்த நிலைமையில அவங்க ரொம்ப டயர்டாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த நிலையில அவங்க தனியா டிராவல் பண்றாங்க, லாங் டிராவல் பண்றாங்க. அந்த நிலையில அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ கீழே தள்ளி விட்டுருவோன்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. 2 கையும் பிடிச்சி கெட்டியா அந்த படிக்கட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கம்பியை பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அவனால தள்ள முடியல. ஒரு கட்டத்துல என்ன பண்ணியிருக்கான், கையை உடைச்சிருக்கான்.
கையை உடைச்சி ஒரு கையை, அதற்கப்புறம் ஓடுற ரயிலேருந்து அந்த நாய் அந்த 4 மாச கர்ப்பிணி பெண்ணை தள்ளி விட்டுருக்கான். தள்ளி விட்டதுல அந்த அம்மாவுக்கு கால் உடஞ்சிருக்கு, ஒரு பக்கம் கை உடஞ்சிருக்கு, தலை உடஞ்சிருக்கு. அதிர்ஷ்டவசமா அந்த அம்மா உயிர் பழச்சிருக்காங்க. அந்த வயிற்றுல இருந்த கரு அப்படின்றது என்னன்னு தெரியல, இப்போ வரைக்கும் அதை பத்தி எதுவும் செய்திகள் வரல. நல்லபடியாக எதுவும் ஆகக்கூடாதுன்னு நம்மளும் வேண்டி. இது மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் அந்த ஏரியாவில் நடந்திருக்கு. ஒரு ஓடு ரயிலில் ஒரு பெண்ணுக்கு இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா தேசிய மகளிர் ஆணையம் என்ன கொஞ்சமா? மகளிர் ஆணையம் வந்து இது மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதற்கான காரணம் இதுதான். தமிழ்நாட்டில் பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது கவலை அளிக்குது அப்படின்னு சொன்னதுக்கு காரணமும் இந்த ஒரு சம்பவம் தான். இதில் அரசியல் இல்லை, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இதற்கு அந்த கட்சியோ அந்த ஆட்சியாளர்களோ அவங்க தான் பொறுப்பேற்கணும் அப்படின்றது பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. இது மாதிரி எவனுக்கும் எந்த ஒரு எண்ணமும் எந்த காலத்திலையும் வந்துடக்கூடாது, அதுமையார் கடுமையான ஒரு தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. என்ன ஒரு மனநிலை பாருங்க, எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சைக்கோ இவன். கேவி குப்பம் அப்படின்னு சொல்ற ஒரு இடம், அந்த பூஞ்சோலை நகருக்கு அந்த ஏரியா தான் அவனுடைய சொந்த ஊர் அப்படின்னு சொல்றாங்க. ஹேம்ராஜ் இவன் மீது வந்து ஒரு கொலை வழக்கு இருக்கு, செயின் பறிப்பு இருக்கு, பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வழக்கு இருக்கு, ஒரு சரித்திர பின்னணி கொண்ட ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவனுங்க எப்படி வெளியே வரானுங்கன்னு தெரியல. ஆல்ரெடி குண்டாஸ்ல இவனை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தும் 11 மாசம் தண்டனை காலத்திற்கு பிறகு வெளியே வந்தும் இது மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னா இதெல்லாம் வந்து சட்டத்தை என்ன சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. சட்டத்தையோ நீதிமன்றத்தையோ விமர்சிக்கிற அளவுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனா இது மாதிரி குற்றங்கள் வந்து இனியும் நடக்காத மாதிரி இருக்கிறதுக்கு மிக கடுமையான தண்டனையை கொடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. எனவே அந்த பக்கம் நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து அவனுடைய போட்டோ இதுதான், ஹேம்ராஜ் அப்படின்ற இந்த நாயோட போட்டோவை நல்லா பார்த்துக்கோங்க, ஃபோனில் முன்னாடியே கூட வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து பெண்கள் இந்த தனியாக கம்பார்ட்மெண்ட்ல போகும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் பெண்களுடைய கம்பார்ட்மெண்ட்லேயும் ரயில்வே துறை உடைய ஃபோட்டோவை ஒட்டணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது. ஆனால் வந்து இது அதை தாண்டி வந்து பெண்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு வசதிகள்லாம் பண்ணணுமோ அதையும் துரிதமாக தமிழக அரசு பண்ணுச்சு அப்படின்னா கொஞ்சம் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லலாம். தேசிய மகளிர் ஆணையம் இது போன்ற ஒரு சொல்ல மறுபடியும் பிரயோகப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமோ அதை எடுத்தா தமிழக மக்களுக்கும் சந்தோஷம் தான். இப்போ உங்கள்கிறது கிளம்புறது நான் சிஸ்பா.